தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றுடன் பதவிக்காலம் முடிவடைகின்றது, அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இன்றுடன் பதவிக்காலம் முடிவடைகிறது, அடுத்து என்ன செய்ய போகிறார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு நடைபெற்றது. அவர்களுடைய பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைகிறது. அதாவது கிராம பஞ்சாயத்து உறுப்பினர், பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட சேர்மன் இவர்களுடைய பதவிக்காலம் அந்த இருபத்தெட்டு மாவட்டங்களில் இவர்களுடைய பதவிக்காலம் இன்றுடன் முடிவடைகிறது. இனிமேல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளுடைய செயலாளர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார். அடுத்து எப்பொழுது தேர்தல் நடைபெறுகிறதோ, தேர்தல் நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்த பதவிகளில் பொறுப்பேற்பார்கள். ஆகவே இன்றுடன் அந்த கிராம பஞ்சாயத்து உறுப்பினர், கிராம பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய கவுன்சிலர், ஒன்றிய சேர்மன், மாவட்ட கவுன்சிலர், மாவட்ட சேர்மன் இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு முடிவடைகிறது. அடுத்து உள்ளாட்சி தேர்தல் எப்பொழுது நடைபெறும் என்பது தெரியவில்லை, புதிராக உள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக நடத்தப்படுமா அல்லது தேர்தலுக்கு பின்பாக நடத்தப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பஞ்சாயத்து போர்டு தலைவர்கள், அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் இனிமேல் ஆதிக்கம் செலுத்த முடியாது. அதற்கு பதிலாக அந்த உள்ளாட்சித்துறை செயலாளர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அந்த உள்ளாட்சித்துறை அதிகாரிகளை பார்த்து முறையிடலாம். உள்ளாட்சி பிரதிநிதிகள் காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் சிறந்தவையாக இருந்ததா, அதிகாரிகள் காலத்தில் சிறந்தவையாக உள்ள இருக்கப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.